ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், minivlog நூற்றி பத்தொம்போது வெள்ளிக்கிழமை எடுத்த வீடியோ. ஆனுவல் டே போயிட்டு வந்து சாப்பிட்டு படுத்துட்டோம். நைட்டு பாத்திரம் கூட தேய்க்கல. காலையில் எந்திரிச்சு பார்த்தா ஒரே மூடு பனி, புளி குளிர் பிரதேசத்தில் இருக்க மாதிரி இருக்குது. ரெண்டு மூணு நாளாகவே இந்த மாதிரி தான் இருக்குது. தலையெல்லாம் கொட்டி முடிச்சுட்டு இப்போ அழகாக பசேல்னு தலைய ஆரம்பிச்சிருச்சு. இந்த மரத்தில் இலை பூரா குளிர் தான் பொறுக்க முடியல, ஆளுகளை நல்லா கொல்லுது. சளி கிளி பிடிச்சதுன்னா தாங்க முடியாது போல் இருக்குது. கிளைமேட் சேஞ்ச் ஆகிறதுனால அது ஒரு வேதனை. மாவு அரைக்கவே இல்லை, அதனால் காலையிலே சாப்பாடும் குழம்பும் வச்சாச்சு. சுண்டல் குழம்பு தான் வைக்கிறேன். இது வந்து தாளிக்கிறதுக்கு பசங்க நல்லா விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. கிச்சன் இந்த நிலமையாக தான் இருக்குது. இவ்வளோ பாத்திரமும் தேய்ச்சிட்டு கழுவி சமையல் மேடையை நீட் பண்ணணும். பாத்திரம் தேய்க்கிறத நினச்சாலே அழுகு தான் வருது. டக்கு டக்குன்னு அதையும் செஞ்சு முடிச்சுட்டு சமையல் மேடையும் நீட் பண்ணி வச்சுட்டேன். ஒரு வழியாக என்றைக்காவது செல்ஃபில் இருக்க துணியெல்லாம் பீரோவில் அடிக்கணும்னு நினச்சி வேலை செஞ்சிட்டு இருந்தேன். ஓரளவுக்கு அடுக்கி முடிச்சிட்டேன். இப்போ வந்து ரெண்டு பீரோ இருக்கனால பாதி தான் இதில் இருக்குது.